அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மகா சிவராத்திரி ரொம்ப பிரம்மாண்டமான முறையில் உலகெங்கும் நடந்து முடிந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த மகா சிவராத்திரியை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் இரவு முழுவதும் கண் விழித்து அங்கு இந்த வழிபாடுகளை செய்து வந்திருக்காங்க. நேற்று இரவு ஏராளமான மக்கள் இந்த மாதிரி சிவலிங்க வழிபாடை, சிவபெருமானை வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த லிங்கமானது ஸ்ரீ கோடி லிங்கேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீ கோடி லிங்கேஸ்வரர் கோவிலுடைய அவரை சிவலிங்கத்தை தான் பார்த்துட்ருக்கோம். இந்த கோவிலில் நடந்த சிறப்பான மேலும் காட்சிகளை வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ஸ்ரீ கோடி லிங்கேஸ்வரருக்கு போற்றி போற்றி என்று பதிவிடுங்க. இந்த வீடியோவில் தொடர்ந்து இரவு முழுவதும் நடந்த இந்த சிவலிங்க காட்சிகளை நாம் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான பரிகார முறைகளும் சரியான வழிகள் சொல்லப்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யார் முதலில் காண்கிறார்களோ அவர்களே பெரியவர் என்று சொல்லப்பட்டது. இதையடுத்து அன்னப்பறவை உருவம் எடுத்த பிரம்மன் ஈசனின் முடியை தேடியும், வராக வடிவம் எடுத்த மகாவிஷ்ணு பாதாளத்தை தோண்டியபடி ஈசனின் அடியும் தேடி புறப்பட்டனர். இந்த கோலத்தையே லிங்கோத்பவர் கோலம் என்பார்கள். மகா சிவராத்திரி நாளில்தான் இந்த திருக்காட்சியை நாம் காண முடியும். ஈசனை இந்த தினத்தில் மட்டுமே அவ்வாறு காண முடியும். சிவராத்திரியின் விரதம் நாம் தெரியாமல் செய்த பாவங்களுக்கும் தெரிந்தே செய்த பாவங்களுக்கும் அதையெல்லாம் விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். சிவராத்திரி விரதத்தை யார் வேண்டாலும் கடைபிடிக்கலாம். இவர்கள்தான் கடைபிடிக்க வேண்டும் என்ற எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை. வருடம் முழுவதும் விரதம் மேற்கொள்வது, 100 அஸ்வமேத யாகம் செய்வதும், பலமுறை கங்கையில் நீராடுவதும் ஆகியவை கூட ஒரு சிவராத்திரி விரதத்திற்கு ஈடாகாது என்று சொல்வார்கள். அந்த அளவிற்கு மகா சிவராத்திரி விரதமானது மிக சிறப்பு வாய்ந்த.
நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மேட்டூர் வட்டத்தில் திப்பம்பட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய காவிரி நதிக்கரையில் அமைந்த அந்த ஸ்ரீ கோடிலிங்கேஸ்வரர் ஆலயத்தினுடைய மகா சிவராத்திரி பெருவிழாவை தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த கோடிலிங்கேஸ்வரரை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் இந்த மகா சிவராத்திரி இரவில் வந்து இந்த கோவில் குவிந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ருத்ராட்சத்தால் செய்யப்படக்கூடிய இந்த மகாலிங்கேஸ்வரரை பார்க்கறதுக்கு ஏராளமான பக்தர்கள் வந்திருக்காங்க. இந்த இரவு முழுவதும் கண் விழித்து வழிபாடு செய்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. மிக பெரும் வழிபாடு இந்த மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக நாம் ஒரு வழிபாட்டு மட்டும் இல்லாமல் நாம் கொண்டாடக்கூடிய ஒரு திருநாளாகவும் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் கூட வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய இந்த மாசி மாத சதுர்த்தசி அன்னைக்கு கொண்டாடக்கூடியது தான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிக்கு முந்தைய நாள், அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி பிரதோஷம். அடுத்த நாள் அதாவது பிப்ரவரி 26ஆம் தேதி, 25ஆம் தேதி பிரதோஷம், 26ஆம் தேதி மகா சிவராத்திரி திருநாள்.
ஹலோ ஹலோ. மங்கள இசையை மிக சிறப்பாக வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது சிவலிங்கேஸ்வரர் ஆஸ்தான வித்வான் கலைமாமணி VS Saravanabhava அவர்களுக்கும், தமிழ்நாடு அரசு விருது பெற்ற அவரது குமாரனும் தமிழ் இளையமணி டாக்டர் VS Srinivasan Vanavasi அவர்களுக்கு வாழ்த்துகிறோம், நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருடன் இணைந்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஆனந்தம் தருகின்ற 6ஆம் ஆண்டாக ஸ்ரீ கோடி சிவலிங்கேஸ்வரர் ஆலயத்திலே இந்த மகா சிவராத்திரி பெருவிழாவானது மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் ராமன் நகர் வழி திப்பம்பட்டி காவேரி நதிக்கரையிலே மிக சிறப்பாக அமையப்பட்டிருக்கின்ற இந்த ஸ்தலத்திலே 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திரிவேணி சங்கம மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ள இயலாத பக்தர்களுக்காக ஒரு அரிய புண்ணிய வாய்ப்பாக திரிவேணி சங்கம மகா கும்பமேளாவினுடைய புனித தீர்த்தம், காவேரியினுடைய தீர்த்தம் மற்றும் ராமேஸ்வரத்தினுடைய 22 புனித தீர்த்தமும் கொண்டு வரப்பட்டு அனைத்து பக்தர்களுக்கு தீர்த்தமும் தெளித்து வழங்க இருக்கின்றார்கள். உங்கள் கைகளாலே பாலலிங்கத்திற்கும் 1,00,000 ருத்ராட்சத்திற்கும் உங்கள் கைகளாலே நீங்கள் வந்து அபிஷேகம் செய்து.
இந்த சிவராத்திரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி அறிவியல் மட்டும் ஆன்மீகம் மட்டும் இல்லாமல் அறிவியலோடு தொடர்பு கொண்டு இருக்கிறது அப்படின்னா அது மிகையாகாதுங்க. அதாவது இந்த நாள் இரவில் நாம் ஏன் கண் விழித்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா, நாம் கண் விழித்து நம்மளுடைய முதுகெலும்பை நேராக நிமிர்த்தி அமர்ந்து நாம் வழிபாடு செய்யும் போது ஒரு மகா சக்தி ஒன்று இந்த பிரபஞ்சத்தில் வருமா. அந்த மகா சக்தியானது இந்த சிவராத்திரியில் வரக்கூடியது, சிவராத்திரி இரவில் வரக்கூடிய ஒரு மகா சக்தி. இது கண்டிப்பாக நம்மக்கிட்ட வரும்போது மனிதன் மிக பெரும் சக்தியை பெறுகிறான் அப்படிங்கிறது தாங்க உண்மை. அதனால தான் இந்த நாளில் கண் விழித்திருந்து நாம் வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராத்திரியில் ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இதை காலை எழுந்தது முதலே நம்ம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. விரதம் இருப்போர் இந்த நாளில் நம்ம காலை முதலே பட்னி உபவாசம் ஆரம்பித்து வழிபாடு செய்யலாம். இந்த நாளில் நம்ம குளிச்சு முடிச்சுட்டு சிவனுக்காக பதிகங்கள் சோஸ்திரங்களை சொல்வது நல்லது. சிவராத்திரிக்கு நம்ம தண்ணீர் குடிக்காமல் இருந்து இருக்கலாம். ஆனால் அப்படிலாம் இருக்கணுங்கிறது கிடையாது. தாராளமாக தண்ணி குடிக்கலாம், அதிலும் எந்த தவறும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் குறிப்பிட்டு லிங்கம் வைத்திருக்கிறவங்க அபிஷேகம் செய்யக்கூடியவங்க லிங்கத்துக்கு அபிஷேகம் செய்யலாம். சிவராத்திரியில் 4 காலங்கள் இந்த அபிஷேகங்கள் செய்யப்படுது. சிவராத்திரியில் முதல் காலம் இரவு 7:30 மணிக்கும், இரண்டாம் காலம் இரவு 10:30 மணிக்கும், மூன்றாவது காலம் நள்ளிரவு 12 மணிக்கும், நான்காம் காலம் அதிகாலை 4:30 மணிக்கும் ஆரம்பிக்கப்படுது. இந்த 4 கால பூஜை அப்படின்னு பார்க்கும்போது கோவிலுக்கு கோவில் மாறுபட்டுட்டு இருக்குங்க. முதல் கால பூஜையின் போது சிவனுக்கு உகந்த வில்வ இலைகள் அர்ச்சிப்பதற்காக வைப்பாங்க. அதே போல் மலர்களை தயார் நிலையில் வச்சுருப்பாங்க. கோவில்களில் நம்மளுடைய கைகளால் பூஜை செய்ய முடியல அப்படின்னு சொன்னால் கூட வீட்டில் இருக்கக்கூடிய சிவனுக்கு ஒரு வில்வ இலையை வைத்து கூட ஓம் நமச்சிவாய என சொல்லி கூட நம்ம வழிபாடு செய்யலாம். அதில் எந்த விதமான தவறும் கிடையாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் நாம் மகா சிவராத்திரியில் நடந்த இந்த கோடிலிங்கேஸ்வரருக்கு நடந்த அபிஷேகங்களாகட்டும் வழிபாடுகளாகட்டும் நம்ம ரொம்ப சிறப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.